ஹாய், நான் மேகலா. புதன்கிழமை வராகி வழிபாடு. புதன்கிழமை நம்ம கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு வராகி அம்மா கிட்ட அரச இலை வச்சு வழிபாடு செய்யணும். நம்மளோட கோரிக்கை எல்லாமே உடனே நிறைவேற்றி தருவாங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கோரிக்கைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கணும், ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆகணும், ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், குழந்தைங்களோட படிப்பு விஷயமாக நம்ம வழிபாடு செய்வோம். வேலை கிடைச்சா வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கணும், சம்பள உயர்வு ஏற்படணும், தொழில் செய்கிறவங்களாக இருந்தால் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கணும்னு நம்ம வேண்டுவோம். ஒவ்வொருத்தருக்கும் பலவிதமான கோரிக்கைகள் இருக்கும். அந்த கோரிக்கைகளை வராகி அம்மா கிட்ட புதன்கிழமை இரவு 8 மணிக்கு வழிபாடு செய்யலாம். வராகி அம்மாவோட விக்கிரகம் வீட்டில் இருந்துச்சுன்னா அதற்கு சந்தன காப்பு பண்ணணும். சந்தன காப்பு பண்ணிட்டு அரச மரத்து இலை, அரச இலையை 108 அரச இலை பறித்து வச்சுக்கிட்டு அதை நல்லா சுத்தமாக மஞ்சள் தண்ணியில் கழுவி எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு அரச இலையிலையும் ஒரு கொட்டாம்பாக்கு வைக்கணும். கொட்டாப்பாக்கு வச்சு நம்ம வெத்தலை மாலை சாத்துவோம்ல, அதே மாதிரி வெத்தலையை பாக்கு வச்சு மாலை சாத்துற மாதிரியே இந்த அரச இலையில் இந்த கொட்டாம்பாக்கு வச்சு 108 இலையையும் மாலையாக கட்டி ஒரு தாம்பலத்தில் அந்த இலையை அரச இலையை மாலையாக வச்சு நம்மளோட கோரிக்கை என்னதோ அந்த கோரிக்கையை மனசார நம்ம வராகி அம்மா கிட்ட சொல்லி, யாருக்கு செய்கிறோமோ அவங்களோட பெயர் நட்சத்திரத்தையும் சொல்லி வராகி அம்மா கிட்ட மனதார வேண்டிட்டு அந்த மாலையை வராகி அம்மாவோட கழுத்தில் அணிந்து வழிபாடு செய்தால் வராகி அம்மா அந்த கோரிக்கையை மனதார நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. அடுத்த புதன்கிழமை வர்றதுக்குள்ளேயே நம்மளோட கோரிக்கை நிறைவேறும். எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.